இதில் வந்து நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 12, 10, 8, 6, 4, 5 இன்ச்சு சூப் பவுல்னு சொல்லிட்டு ஒரு பவுல்லாம் இந்தந்த சைஸ் எல்லாமே நம்ம பண்ணுறோம்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து பர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 1300 பீஸ் வந்து ஒரு டேக்கு அடிப்பாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 சைஸ் பிளேட்டு அடித்த பிளேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒயிட்டாக இருக்கும். இது வந்து அதுலேயே கொஞ்சம் ப்ரௌனாக வரும். இதெல்லாம் ஒரிஜினல் கலர்ஸுங்க, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இது மட்டை, அதாவது ரா மெட்டீரியலே வர்ற ஒரிஜினல் கலரு. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபங்கஸ்ஸு இந்த மாதிரி வந்து மழை காலத்தில் ஒரு சில டைம் வந்து பிளேட்டு அந்த ரா மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி மாறிடும். நம்ம ஒரு 2 மாதத்துக்கு மேலேயும் கூட வாங்கி போட்டிருப்போம். பட் ஆனால் வந்து அது காற்று பட்டோ இல்லை ஏதாவது தண்ணி பட்டாலோ இந்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி மாறின plates எல்லாமே நம்மளுக்கு வேஸ்ட் தான். உங்களுக்கு இதுலேயே வந்து நாட்டு மரம், உங்களுக்கு ஹைப்ரிட் மரம், 2 விதமான மரங்கள் இருக்குண்ணா. அதில் வந்து இந்த நாட்டு மரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அதாவது லீஃப் தான் வரும். அதாவது பட்டை வந்து சிறுசாக வரும், 1 2 தான் பெருசு வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறுசாக அந்த தொன்னைன்னு சொல்லுவாங்க, 4 இன்ச்சு 5 இன்ச்சு மேக்ஸிமம் ஒரு 6 இன்ச்சு 8 இன்ச்சு வரைக்கும் அடிக்க முடியும். 10 12 அதில் அடிக்கிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் தாங்க. நாட்டு மரம்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மரத்தில் வந்து நல்லா அது 12 இன்ச்சு 10 இன்ச்சு இதெல்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா நாட்டு மரத்தில் அடிக்க முடியாது. ஹைப்ரிட் மரத்தில் நமக்கு வந்து பெரும்பாலும் அதுதான் வரும். நாட்டு மரத்தை பட்டை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறுசு அடிக்கலாம். ஹைப்ரிட் மரத்தை பட்டை வாங்கினீங்கன்னா நம்ம பெருசு அதுலேருந்து களைஞ்சு வர்றதுல நம்ம சிறுசு அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டபிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மரத்தில் வர்ற நம்ம பட்டை வாங்குறதா நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்க.